வாழ்க்கை ரொம்ப அற்புதமானது எப்பொழுது தெரியுமா? நம்மிடம் என்னென்ன இல்லை என ஒப்பிட்டு பார்க்காமல் நம்மிடம் என்னென்ன இருக்கிறது என்பதை பட்டியலிட்டு பார்க்கும் பொழுது வாழ்க்கை மிக அற்புதமானது. என்ன வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், உண்மைதானுங்க. நம்மள இப்போ நிறைய பேர் இந்த தப்பு தாங்க பண்ணிகிட்ருக்கோம். நம்மகிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு வாழ்கிறத விட்டுட்டு நம்மக்கிட்ட இல்லாத ஒன்றை நம்ம தேடி தேடி அலைஞ்சி அதில் கஷ்டப்பட்டு அந்த கஷ்டத்துலேயே உழன்று வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குற யாருமே யா இன்னையிலேருந்து கண்டிப்பாக நம்மக்கிட்ட என்ன இவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது இல்லையா, அதை வச்சுட்டு என்ன பண்ணும் அப்படின்னு ஒரு லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலாமா? என்ன வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு தானே? அப்படின்னா Vj Magi Ganesan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.